Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று Patna Pirates versus Bengal Warriors match நடந்தது. அண்ட் இதோட ரிசல்ட் கண்டிப்பாக தமிழ் தலைவாசுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு பார்ப்போம். பாட்னா ஜெயிச்சிட்டாங்க 44-28 பெங்கால் வாரியர்ஸ்க்கு. அண்ட் அதில் எடுத்த உடனே நம்ம சுதாகருக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு. ஆமாம், அதான் ஒரு அப்செட் எல்லாருக்கும். அது என்னென்னு பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா நீங்கள் என்ன பண்ணோம், like, comment, share and subscribe பண்ணணும். கிரிக்கெட்டை பற்றி பேசியிருக்கோம், அதை பார்க்குறவங்களும் பாருங்கள். தமிழ் தலைவாசை பற்றி நேற்று சக்ஸஸ் is a journey, அதாவது வெற்றி வந்து ஒரு பயணம் மாதிரி இருக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஹேட்ரிக் வின்னை பற்றி, 200 டேக்கிள் பாயிண்ட்டை பற்றிலாம் பார்க்காதவங்க டக்குன்னு அதை போய் பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ். ரைட், இந்த விஷயத்துக்கு வருவோம். Patna versus Bengal Warriors. Bengal Warrior was clueless. எங்கேயுமே அவங்க மேட்சில் இருந்த மாதிரியே தெரியல. எடுத்தோடனே 4 வாட்டி அவுட் ஆகிட்டார் மணிந்தர் சிங். அவர் தான் மெயின், உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு 13 நிமிஷத்தில் 0 பாயிண்ட்டுங்க. அப்புறம் பார்த்தா ஃபஸ்ட்டு 15வது நிமிஷம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே அவர் கிடச்சிது. பாருங்கள், 40 நிமிஷம் கேமில் ஃபஸ்ட்டு 15th minute தான் அவர் கிடச்சிது. ரைடரும் ஃபெயில்டு, டிஃபென்ஸும் ஃபெயில்டு, அவங்க வந்து டோட்டல்லே failed. And obviously they played very well Patna Pirates. ஏன்னா இவ்வளோக்கும் செட்பேக் அவங்களுக்கு இவர் இன்ஜுரி ஆனது. நம்ம சுதாகர் மூணாவது ரைடர் இல்லை. அதுக்கப்புறம் சப்ஸ்டிடியூட்டில் சந்தீப் கூப்பிட்டாங்க. அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் சப்ஸ்டியூட்டாக வந்து. ஸோ இதில் தான் அது சம் ஆஃப் the highlights அவங்களது. பாட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சித் தான் மெயின், 10 பாயிண்ட் எடுத்துட்டார் அவர். அண்ட் சச்சின் 9 பாயிண்ட்ஸ், கேப்டனாக அவர் நேற்று விளையாண்டார். அண்டு அங்கித் ஒரு 3 பாயிண்ட் ஆல்ரவுண்டரும், கிருஷ்ணன் ஒரு 5 பாயிண்ட்டு. இப்போ இவருக்கு சப்ஸ்டியூட் வந்தாங்களா சுதாகருக்கு, சந்தீப் குமார், அவர் ஒரு 4 பாயிண்ட் எடுத்தார். ஸோ கம்பைன்ட் எஃபர்ட் தான். ரைட், இப்போது சச்சின் வந்து சில இடத்துல க்ளீனப் ஆக்ட் ரொம்ப நல்லா பண்ணார். அவாய்டட் சூப்பர் டேக்கிள், ஒரு சூப்பர் டேக்கில் போய் மாட்ட வேண்டியது. அவர் அவுட் ஆயிருந்தால் ஆல் அவுட் ஆயிருந்திருப்பாங்க. அவங்க அவாய்ட் பண்ணார், அதனால ஆல் அவுட் அவங்க ஆகலை. அண்ட் கடைசியில் ஒரு வாட்டி ஆனது தான். பட் அந்த மாதிரி க்ளீனப் ஆக்ட் சூப்பர் டேக்கில் போய் தான் பரத் பெங்களூர் புல்ஸ் ஆகட்டும், பவன் ஷெராவத் தெலுங்கு டைட்டன்ஸ் ஆகட்டும் போய் மாட்டிட்டு அவுட் ஆகிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அந்த இதில் சச்சின் எஸ்கேப் பண்ண அந்த இடத்துல 25-11 ஆயிடுச்சு ஸ்கோரு. அவங்கள நான் 4-3 வாட்டி ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஆமாம், தேர்ட் ஆல் அவுட் வந்து 40th மினிட்லேயே வந்து, செகண்ட் ஆல் அவுட் 34th மினிட்லேயே வந்தது. ரைட், அண்ட் டோட்டல் டாமினேஷன் அவங்க தான். அண்ட் 8-4, 19-10 ஆஃப் டைமில் வந்து 8-4, ஃபஸ்ட்டு 20 நிமிஷத்தில் 19-10, 30th minute 34-12, 22 point lead. 40th மினிட்ல 44-20, 16 point lead. 25 point last 20 நிமிஷத்தில் எடுத்தாங்க. அவங்களால 7 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. எனிவே, அவர் நம்ம சுதாகருக்கு வருவோம். It's unfortunate. Our ride எடுக்க வந்தார், தேர்ட் ரைடு தான் அவர் வந்தார். அது பயங்கர சவுண்டு, க்ரௌடு சொல்கிறேன். ஆமாம், பாட்னாவில் வர நடக்குதா ஹோம் டீமு, அவங்களுக்கு சுதாகரை பற்றி தெரியும். அண்ட் யூஸ் நம்மளோட நியூ சன் அப்படின்னு சொன்னார். புது நம்ம நியூவஸ்ட் சன் ஆஃப் பாட்னா பைரேட்ஸ்னு காமெண்டேட்டர் சொன்னாங்க. ஒரு பையனுக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்க, சவுண்டு கொடுத்தாங்க. 73 பாயிண்ட் எடுத்திருந்தார் இது மேட்ச் வர்றதுக்கு முன்னாடியே. அவர் எடுத்த ஒரு சூப்பர் 10 வந்து இதே பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக தான் எடுத்தார். அண்ட் 4th மினிட்ல வந்தார் அவர் தேர்ட் ரைடராக. எம்டியாக தான் போக முடிஞ்சது, எடுக்க முடியல, ஏன்னா பிகினிங் ஆஃப் the மேட்ச்னு.
6th மினிட்ல தான் ரெண்டாவது ரைடு எடுக்க வரும்போது ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிடுச்சு அப்படியே. அது என்ன பிரச்சனைன்னு இன்னும் தெரியல. அவரோட ஸ்பீடு எல்லாமே காமெண்டேட்டரே புகழ்ந்தாங்க. அவரோட ஸ்பீடு, ஸ்கில் லெவலில் அஜிங்க்யா பவார் கூட கம்பேர் பண்ணுறாங்க ஏன்னோ. அண்ட் அந்த ரெண்டாவது ரைடு எடுக்கும்போது ஓ is limping, லிம்பிங்னா ஐயோ நொண்டிட்டு போகிறாரு, என்னாச்சு, not good அப்படின்னு சொன்னார். 8வது நிமிஷத்துலேயே சப்ஸ்டியூட் வர உள்ள கொண்டு நல்லது. அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணல. முடியாமல் நின்று விளையாண்டா அந்த காயம் இன்னும் பெருசாகிடும். பெருசாச்சுன்னா ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். So back end of the tournament 6-7 match தான் இருக்குது இல்லையா, அதனால் வெளில உடனே கூப்பிட்டாரு கோச் வந்துருண்டின்னு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு பதிலாக சந்தீப் குமார் சப்ஸ்டியூட்டாக வந்தது. அண்ட் let's hope ரொம்ப பெரிய இன்ஜுரியாக இருக்கக்கூடாது, சீக்கிரமாக ரெடி ஆகிடணும் அவர். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் Naveen out of the tournament, Naveen Express, Rinku out of the tournament. இப்போ சுதாகருக்கு இப்போதைக்கு எந்த இன்ஃபர்மேஷன் வரல எந்த மாதிரி இன்ஜுரின்னு. But he was a discomfort, கொஞ்சம் நொண்ட ஆரம்பிச்சார். உடனே டக்குன்னு திரும்பிடுச்சு கால், ஆங்கிள் அண்ட் முட்டி கீழே. அண்ட் போன சீசனே தெரியும் பவன் ஷெராவத் 10 நிமிஷத்துல இன்ஜுரி ஆகி வெளில போயிட்டார். இந்த சீசன்ல நரேந்திரன் சாகருக்கு ஸ்டார்டிங்கில் இன்ஜுரி இருந்தது, அவங்களே சொல்லியிருக்காங்க அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், இப்போ ரெக்கவர் ஆகிட்டோன்னு. ஸோ ஒரே இன்ஜுரி அப்பப்போ பாடாக படுத்திட்டு இருக்கு. அண்ட் அந்த மாதிரி எதுவும் பெருசாக இல்லாமல் சுதாகர் உடனே ரெக்கவர் ஆகி வரணும். Very important for his career. அவருக்காகட்டும், பாட்னா பைரேட்ஸுக்கும் ஆகட்டும், கபடிக்கும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பாப்பா என்ன வந்து 44-28 சுதாகருக்கு உடம்பு இன்ஜுரி ஆனாலும் அவங்க பார்த்தவங்கள அவங்க ரைடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 23 பாயிண்ட் எடுத்தாங்க பாட்னா. பெங்கால் 19, டேக்கிள் 14 பாட்னா. அவங்க 6 தான், மொத்தமே 6 பாயிண்ட் தான் டேக்கிள் பாயிண்ட். பாருங்க அவங்களுக்கு பெங்கால் வாரியர்ஸ் நோ வண்டர் 44 எடுத்துட்டாங்க பாட்னா. ஆல் அவுட் பாயிண்ட் 6 கிடச்சது, 3 வாட்டி ஆல் அவுட் பண்ணாங்க பாட்னா வந்து அவங்கள, அதனால 6 பாயிண்ட். அவங்களுக்கு ஒரு வாட்டி தான் ஆல் அவுட் பண்ணாங்க பாட்னா, 2 பாயிண்ட் தான். மொத்தத்தில் இதான் நடந்தது. அந்த இன்ஜுரி சப்ஸ்டியூட் வந்தார், அதை பற்றி பேசலாம் தான் அந்த வீடியோ ஸ்பெஷலாக. And get well soon Sudhakar, we all miss you and we all miss you இந்த மேட். சீக்கிரம் வந்து கலந்துக்கணும் கேமில். ரைட், அப்டேட் பண்ண உங்கிறது எதுவும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.